வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உளுந்தூர்பேட்டை அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மயான கொள்ளை திருவிழா நடைபெறுவதற்கு முன்பு சிறப்பு வழிபாடு செய்வது ஆதிதிராவிட மக்களின் வழக்கம். அது சில ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆதிதிராவிட மக்கள் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை திருவெண்ணெய்நல்லூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் திருவிழா துவங்கியுள்ளது. இந்த அம்மனுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மயான கொள்ளை திருவிழா நடைபெறுவது வழக்கமாகும். அதனைத் தொடர்ந்து மயான கொள்ளை திருவிழா நடைபெற உள்ள நிலையில் கீரனூர் காலனியில் வசிக்கும் ஆதிதிராவிட மக்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அம்மனுக்கு சேலை, பூமாலை, வளையல், தேங்காய், பழங்கள், குங்குமம் என தேவையான அனைத்தும் சீர்வரிசை போல் ஊர்வலமாக எடுத்துச் சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த அம்மன் ஆலயத்தில் மக்கள் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன் அம்மனை மகிழ்ச்சியோடு வழிபட்ட ஆதிதிராவிட மக்களும் வன்னிய சமூக மக்களும் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமோ என்ற அச்சத்தில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.